அம்மாவுக்கு நேற்றே கால் பண்ணி, அம்மா நாளைக்கு நான் நான் பண்ண போகிறேன் ஃபஸ்ட் டைம் அப்படின்னோடனே, நானா அப்படின்னா இந்த ரொட்டி மாதிரி இருக்கும்ல அப்படின்னோடனே, சப்பாத்திக்கு தான் இந்த அலம்பலா அப்படின்ட்டாங்க. இல்லைம்மா இது வேறு மாதிரி இருக்கும், சூப்பராக நாளைக்கு பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். கடைசியாக அதை 12th practical எக்ஸாமில் பார்த்தது. இப்போ அதை வாங்கி ஆக்டிவேட்னா பண்ணி போடணுமாமே, அதை பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இதுக்கு பட்டர் சிக்கன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இதுலேயும் பட்டர் அதுலேயும் பட்டர்னு ஒரே பட்டரில் குளியலாக தான் இருந்துச்சு. எப்போவுமே வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது இந்த நட்ஸை போட்டு அரைச்சா நல்லாயிருக்கும்னாங்க. ஆனால் நான் அதை போடுறதுக்கே மறந்துட்டேன், பக்கத்தில் எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இதை அரைச்ச பிறகு தான் ஞாபகம் வந்தது. அதனால அதை தனியாக அரைச்சி கடைசியாக அதை ஆட் பண்ணிட்டேன். எல்லாம் ஒன்றா தானே அவிய போகுதுன்னு சொல்லிட்டு போட்டு எடுத்து கடைசியாக எடுக்கிற அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஸ்மெல்லுமே நல்லா இருந்துச்சு. இந்த நானு தான் எப்படி உப்பி வருமோ எப்படி வருமோன்னு பார்த்தேன். உப்பெல்லாம் நான் நல்லா இருந்துச்சு. அப்புறம் என்னடா திரும்பவே இல்லைன்னா சிலிண்டர் கேஸ் முடிஞ்சிட்டு நான் பாட்டுக்கு போட்டுட்டு இருந்திருக்கேன் கொஞ்ச நேரம். கடைசி கொஞ்சோண்டு சிக்கன் 65 போட்டு எல்லாத்தையும் எடுத்து கையில் பிளேட்டில் எடுத்து கொடுக்கும்போது என் பிளேட்டு பார்க்க அவ்வளோ அழகு போல் இருந்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க வந்து ஏ சூப்பர் டி அப்படின்ட்டு.